அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 275வது நாளை எட்டியிருக்கிறது. நேற்று பல அதிரடி திருப்பங்கள் அவையெல்லாம் வைகறை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. நேயர்கள் அதை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க வேண்டும், கமெண்டுகளை போட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது அந்த 259வது நாளை தவிர அந்த வீடியோ மட்டும் நீக்கப்பட்டது. அதிலிருந்து மீதி எல்லா நாட்களுடைய பதிவுகளும் வைகறை விஷன் சேனலில் இடம்பெறுகிறது. அதனை பார்க்க வேண்டும், சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும். இப்பொழுது இந்த வைகறை அபிஷியலில் என்ன சொல்கிறோம்னா, தாலிபான்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த வளர்ச்சியை நாம் ரொம்ப நாளாக கண்டுக்காமல் இருந்து விட்டோம். ஏன்னா இந்த ஆப்கானிஸ்தான் காசா போர் வந்து புது புது திருப்பங்களை நித்த நித்தம் சந்தித்து கொண்டிருந்ததால் அதற்கு அதிகமான முக்கியத்துவத்தை தர வேண்டியது ஆகிவிட்டது. நான் முன்னாடியே ஒரு கவர் ஸ்டோரியை வைகறை வெளிச்சத்தில் போட்டிருந்தேன். எப்படி ஒரு இடிபாடுகளுக்கு இடையில் இருந்து ஒரு நாட்டை கட்டி எழுப்பது என்பதை தாலிபான்களிடம் இருந்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அளவுக்கு ஒரு நல்ல முன்மாதிரியாக ஸ்டேட்டாக அது மாறி வருகிறது. கொஞ்சம் கொஞ்சமாக பொருளாதாரத்தில் முன்னேறி இன்னைக்கு அவர்கள் ஆப்கானி சொல்லக்கூடிய அவங்களுடைய நாணயம் உலக அரங்கில் அதிக மதிப்பை பெற்ற ஒரு நாணயமாக மாறியிருக்கிறது. பொருளாதார வளர்ச்சி தான் இந்த உலகத்தில் எல்லோருக்கும் முக்கியம் என்று சொன்னால் அந்த வகையிலும் நாங்கள் முன்னேற முடியும் என்று காட்டியிருக்கிறார்கள். அதே மாதிரி ரஷ்யா வந்து ஒரு பெரிய முயற்சி எடுத்திருக்கிறது. தாலிபான்களை டெரரிஸ்ட் லிஸ்டில் வச்சுருக்காங்க. இப்போ அவங்களுக்கு தாலிபான்களுக்கு பேர் வைக்கக்கூடாதுன்னு ஐக்கிய நாடுகள் சபையை சொல்லிவிட்டது. அதனால் அவர்களை டெரரிஸ்ட்னு யாரும் சொல்லதில்லை. ஆனால் சில நாடுகள் அவர்களை அந்த பட்டியலில் வச்சிருக்குது, அதிலிருந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய முயற்சி எடுத்திருக்கிறது. இப்போ அவர்கள் ஓபியம் என்று சொல்லக்கூடிய கஞ்சாவை அதிகமாக ஒழித்து விட்டார்கள். ஆனால் இந்த ஓபியம் ட்ரேடுக்கு ரொம்ப உதவியாக இருந்தது அஷ்ரஃப் அலி காலத்தில் அமெரிக்கா ஆக்குப்பை பண்ணி அமெரிக்கானுடைய படைகள், பன்னாட்டு படைகள் இருந்தது அல்லவா, அந்த நேரத்தில் ரொம்ப உதவி செய்திருக்கு. இப்போ என்ன அறிக்கை விட்டுருக்காங்கன்னா, இஸ்லாமிக் அமீரேட் ஆஃப் ஆப்கானிஸ்தான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உலக நாடுகளெல்லாம் நீங்கள் வாங்கிறதுக்கு தயாராக இருக்கும்போது உங்களோட திருடனும் விற்கத்தான் செய்யும். ஆனால் நாங்கள் எல்லா தோட்டங்களையும் அழித்து விட்டோம், அவர்களையும் தண்டித்து விட்டோம், மரண தண்டனையை அறிவித்திருக்கிறோம் ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும். மனித இனத்தை அழிக்கக்கூடிய இந்த போதைப் பொருளை கடத்துபவர்களுக்கு மரண தண்டனை. அதுக்கு பிறகு அந்த வியாபாரம் நின்று போச்சுன்னு சொன்னால் தண்டனையை எடுத்துருவோம். அதுக்கு பிறகு எவனா ஈடுபட்டால் குறைந்த அளவு தண்டனை என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்போ ஒரு காலத்தில் ஓபியத்தால் வளர கொண்டு இருக்கிறது இந்த நாடு என்று சொன்னவர்கள் இப்பொழுது ஓபியத்தை ஒழிப்பதில் முன்னிற்கக்கூடிய நாடு, அதுக்கு உலக நாடுகள் உதவி செய்ய வேண்டும் என்ற அளவுக்கு வந்துருக்கு. இப்போ ஈரானோட வியாபாரம் தொடங்கி விட்டார்கள். அசர்பைசானோட 44 மில்லியனுக்கு எக்ரிமெண்ட்டு, ரஷ்யாவோட வியாபாரம் என்று வளர்ந்து விட்டார்கள். அதுக்கு பிறகு ஒரு வேலையை செய்கிறாங்க. அது என்ன தெரியுமா? அமெரிக்கா அங்கே ஆக்கிரமித்து வைத்திருந்த காலங்களில் பல அப்பாவிகளை சுட்டு கொன்றது. அதனால தான் நிறைய அமெரிக்க இராணுவத்தினருக்கு மனசாட்சி உள்ளவனுக்கெல்லாம் பைத்தியம் பிடிச்சி வேற வழி இல்லாமல் வெளியில் வந்ததெல்லாம் நம்ம ஏற்கனவே பதிவுகளில் சொல்லிவிட்டோம். இப்போ தனிப்பட்ட அந்த தாக்குதல்கள் பற்றிய எவிடன்ஸை எடுத்து ஒவ்வொன்றா நீதிமன்றத்துக்கு கொண்டு போவதற்கு முயற்சி செய்கிறார்கள். அமெரிக்காவுக்கு எதிரான எவிடன்சஸை நிறைய கேஸுகளில் போதுமான அளவுக்கு எவிடன்ஸை எடுத்துட்டாங்க. அந்த இனப்படுகொலையை செய்த அமெரிக்காவும் அமெரிக்காவினுடைய கமாண்டர்ஸும் அமெரிக்கர்களும், அதாவது யாரெல்லாம் அந்த சமயத்தில் அமெரிக்கானுடைய குடியரசுத் தலைவராக இருந்தார்களோ அவர்களெல்லாம் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்ற அளவுக்கு ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் இதையும் ஆரம்பிச்சாங்க. ஸ்போர்ட்ஸில் செமிஃபைனல் வரைக்கும் வந்தாங்க. அதுக்கு இந்தியா அவர்களுக்கு பயிற்சி கொடுத்தது என்றும் அதற்கு இந்தியாவுக்கு நன்றியும் சொல்லியிருந்தார்கள். இப்படி எல்லா இடம் வளர்த்துறாங்க. ஆனால் அமெரிக்கா எப்படி அதை தடுக்குதுன்னா, அதனுடைய கைப்பாவையாகிய ISIS விட்டு அங்கங்கே ஏதாவது குண்டுவெடிப்புகளை நடத்தி இன்னும் ஆப்கானிஸ்தான் அமைதியாக இல்லை என்ற செய்தியை உலகத்துக்கு சொல்ல நடக்கிறது. உலகத்துக்கு சொல்லி அங்கே யாரும் போய் இன்வெஸ்ட் பண்ணாதீங்கன்னு. அதனால என்ன ஆச்சுன்னு சொன்னால், ஆப்கானிஸ்தானில் ஒரு இண்டஸ்ட்ரியல் எக்ஸிபிஷனை நடந்துச்சு. அதில் உலக நாடுகள் எல்லாம் வந்து இன்டர்நேஷ்னல் இண்டஸ்ட்ரி வீக் எக்ஸிபிஷன் ஒன்று காபூலில் நடந்துச்சு. அதை உலக நாடுகள்லாம் வந்து கலந்து கொண்டது. அதனால் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது முதலீடுகள் ஆப்கானிஸ்தானுக்குள்ளால் வந்திருக்கிறது. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து கொண்டு இருக்கிறது. இப்போ ஐக்கிய நாடுகள் சபை வேற வழி இல்லாமல் அதை நீங்கள் வந்து தாலிபான்களை வந்து தீவிரவாதிகள்னு சொல்லக்கூடாது, ஆப்கானிஸ்தானில் நீங்கள் முதலீடு செய்யலாம்னு என்று டோஹா தாக்க பேச்சு ஒன்று ஆரம்பித்தது. அதுக்கு ஒரு ப்ரிலிமினரி பேப்பர் போட்டதை, அதாவது ஒரு அடிப்படை கீனோட் அட்ரஸ்ன்னு சொல்கிற மாதிரி ஒரு அடிப்படை ஆவணத்தை தாக்கல் செய்ததில் அமெரிக்கா பூந்து அதை தீவிரவாத ஒழிக்கப்படாத நாடு என சொல்லியிருந்தது. அதை சண்டை போட்டு அந்த வார்த்தையை எடுத்தாதான், இப்போ நாங்கள் ஒழிச்சிட்டோம், அந்த வார்த்தையை எடுத்தால்தான் நாங்கள் அந்த டோஹா மீட்டில் கலந்துக்கிடுவோம்னு சொன்னாங்க. ஆனால் ஐக்கிய நாடுகள் ரெப்ரசன்டேட்டிவ் ஆப்கானிஸ்தானுக்கு வந்து பார்த்துக்கிட்டு அந்த வார்த்தை அகற்றப்பட வேண்டும் என்ற நிலைக்கு வந்திருக்கிறார்கள். இந்த அளவுக்கு மேலை நாடுகளினுடைய ப்ரெஷர்ல இருந்து வெளியில வந்து தன்னை வளர்த்து கொண்டு இருக்கிறது. அதனுடைய சீரான போக்கும், அவங்க வெறும் தீவிரவாதின்னு சொல்லிட்டு இருந்தான். இன்டர்நேஷ்னல் டிப்ளமசிக்கு, அதாவது பன்னாட்டு உறவுகளுக்கு அவர்கள் லாய்க்கற்றவர்கள் என்பது போல உலக மக்களின் பார்வையில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறாங்க. அந்த பொது புத்தியிலிருந்து இன்னும் இந்தியாவிலே சில சேனல்கள் விடுபடலைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் இந்தியா தான் அதுக்கு நிறைய உதவி செய்யக்கூடிய நாடுகளில் ஒன்றாக அவர்கள் சொல்லுகிறார்கள். அவர்கள் நடத்துகின்ற இந்த இன்டர்நேஷ்னல் இண்டஸ்ட்ரியல் எக்ஸிபிஷன்ல இருந்து எல்லாத்துலேயும் எல்லா கான்கிளேவ்லையும் காபூலில் நம்மளுடைய பிரதிநிதிகள் கலந்து கொள்கிறார்கள். அது மட்டுமல்ல, அங்கு நடக்கக்கூடிய பொருளாதார முன்னேற்றம் சம்பந்தமான மீட்டிங் ரஷ்யாவில் நடந்து, அதுக்கு பிறகு ஆப்கானிஸ்தானில் நடந்தது, சைனாவில் நடந்தது. இப்போ சைனா, ரஷ்யா, ஈரான் இதெல்லாம் அதற்கு உதவி செய்கிறார்கள். அந்த உதவியை சரியாக பயன்படுத்தி கொண்டு வளர்ச்சி பாதையில் முன்னேறி வருகின்றார்கள். 20 ஆண்டுகளாக குண்டுகளை போட்டு 29,000 தடவை அதிகமாக ஒசாமா பின் அதாவது நம்மளுடைய ஒபாமா காலத்தில் அதிகமாக குண்டு போட்டு அழிக்கப்பட்ட ஒரு நாட்டை இடிபாடுகளுக்கு இடையில் இருந்து இடிந்து போன எலக்ட்ரிசிட்டி எங்கெல்லாம் உற்பத்தி ஆகுதோ அது மலையும் மேடும் நிறைந்த பகுதி, நல்ல நீர்வளத்தை கொண்டு நிறைய எலக்ட்ரிசிட்டி இது பண்ண அவ்வளவுத்தையும் அழிச்சிருந்தான். கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டி எழுப்பி வருகின்றார்கள். காபூலில் உள்ள சில கல்லூரிகளை தவிர மீதி எல்லா இடமும் பெண்களுக்கு எஜுகேஷன் கிடைக்குது. அதை அவங்க வந்து அப்படியே கேட்குறாங்க, நாங்கள் இங்கேயா எஜுகேஷனை கிராமப்புறத்துல எல்லாம் கொடுக்குறோம், காபூலில் அமெரிக்கன் யூனிவர்சிட்டிக்குள்ள இருக்கக்கூடிய சிலபஸ் மிகவும் கேவலமாக இருக்கு, அதை படிப்பவர்கள் இங்கேயே கிளர்ச்சியை உண்டு பண்ணுவார்கள், ஆகவே அவர்களுக்கு புது சிலபஸ் வரும், வந்த பிறகு அவர்கள் உயர்கல்விக்கு அழுத்தம் கொடுக்கப்படுவார்கள் என்ற அறிக்கையை ஒவ்வொரு இடமும் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா எல்லா இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸும் நீங்கள் பெண்களுக்கு எந்த உரிமையும் கொடுக்கலங்கிற மாதிரி ஒரு இதை உருவாக்கி இந்த பெண்கள் பகுதியை வைத்தே அவர்களை மட்டம் தட்ட பார்க்கிறார்கள். அதிலும் விழுந்து நடக்கிறார்கள். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து கேட்கிறோம். வாகிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரபில் ஆலமீன். நீங்கள் வைகறை விஷன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதில் நம்ம காசா பகுதியினுடைய அப்டேட்ஸ் வந்துகிட்டு இருக்கு. வாகிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ்.